ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, kaasimedu மீன் மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை kaasimedu மீன் மார்க்கெட்டுக்கு வந்து போய் ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் என் லைஃப்பில் அது நடந்ததே கிடையாது. நான் நிறைய வருஷமாக என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், kaasimedu மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு. அவர் கூட்டே போனது கிடையாது. இன்றைக்கி கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நான் இத்தனைக்கும் சென்னையிலே இருந்த பொண்ணு தான். ஆனாலும் நான் ஃப்ரெஷ்ஷான மீன் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது என் லைஃப்லேயே. ஐஸில் வச்ச மீன் தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய சந்தோஷமே வேறு. ஸோ அந்த மீன் மார்க்கெட் எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு மீன் மார்க்கெட் எவ்வளோ கூட்டம், எல்லாமே எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகலாம். ஸோ இங்கேருந்து நாங்கள் kaasimedu மீன் மார்க்கெட் ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டருப்பா?
25 கிலோமீட்டர்.
25 கிலோமீட்டருக்கு மேலே. ஸோ அது அவ்வளோ தூரம் நாங்கள் போகிறதுனால சீக்கிரமே இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி பொழுது விடவே இல்லை, அதுக்கு முன்னாடி ஏஞ்சிட்டோம். இப்போ கிளம்புனா தான் அங்கே போய் சேர முடியும். வாங்க மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியே எவ்வளோ இருட்டாக இருக்குது காட்டுறேன் பாருங்கள். இன்னும் பொழுது விடியவே இல்லை. நம்ம இவ்வளோ சீக்கிரம் கிளம்புனாதான் சீக்கிரமாக அங்கே போய் சேர முடியும். ஒரு 7 அந்த மாதிரி டைம் போக முடியும். அதனால கிளம்பிட்டு இருக்கோம் எல்லாருமே.
ஐஸ் தான் எல்லாத்துலேயும்.
வாடி போய் ஃபஸ்ட்டு பீச்சை பார்த்துட்டு வரலாம். அதான் நான் எதிர்பார்த்தேன்.
மக்களே, நாங்கள் கடைசியாக kaasimedu மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். சூப்பராக இருக்குது இந்த மீன் மார்க்கெட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி இருக்குது, அது மட்டும்தான் மார்க்கெட்டே. பட் அங்கே இல்லாத வெரைட்டியே இல்லை. அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன ஃபஸ்ட்டு நினச்சோன்னாக்கா, சின்ன சின்ன போட்லேருந்து பிடிச்சிட்டு வந்து டெய்லி அன்னன்னைக்கு மீன் அன்னன்னைக்கு விற்பாங்கன்னு நினச்சோம். பட் இங்கே வந்து பார்த்தாக்கா ரொம்ப பெரிய பெரிய கப்பல் தான் நிற்கிது. இதெல்லாமே வந்து அவங்க அங்கேயே பிடிச்சி ஐஸில் ஸ்டோர் பண்ணி அப்புறமா வந்து இங்கே கொண்டு வராங்க. ரொம்ப பெரிய பெரிய மீனெல்லாம் இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்டாக நாங்கள் போயிருந்தப்போ வந்து சின்ன மீனுங்க விட நிறைய பெரிய பெரிய மீனுங்க, அதுவும் வஞ்சர மீன், ஸ்பெஷலி வஞ்சர மீன் வெரைட்டி மட்டுமே அதிகமாக வந்துருந்துச்சு அந்த போட்டில். நாங்கள் இந்த மீன் மார்க்கெட்டில் எங்கேயுமே அவங்க வெயிட் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. இத்தனை கிலோ அத்தனை கிலோ அப்படின்ற மாதிரி எல்லாமே கூறு மட்டும்தான். தனியாக வந்து பலகையிலையும் கூறு கட்டி வச்சுருக்காங்க, கூடைங்கள்லேயும் வந்து கூறு கட்டி வச்சுருக்காங்க. அந்த கூடையோடு அப்படியே எடுத்தால் பல்க் பல்காக அப்படியே ஒரு அமௌண்ட்டு நெகோஷியேட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. பேரம் பேசி வாங்குற திறமை இருக்கிறவங்க போனீங்கன்னாக்கா பயங்கரமாக வாங்கிட்டு வரலாம். ஏன்னா வந்து பேரம் பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. அவங்க ஒரு ரேட் சொல்லுவாங்க, அவங்க ஒரு 1500 சொன்னாங்கன்னா நம்ம 750 கேட்டால் அவங்க கடைசியில் 800 கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரியான இருக்குது. நிறைய கடையில் நான் பார்த்தேன், அந்த மாதிரியான இதுதான் இருக்குது. டபுள் the rate தான் சொல்கிறாங்க, பட் அதுக்கப்புறமா கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க. எனக்கு ஜென்ரலாகவே ஃபிஷ்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இன்றைக்கி போட்லேருந்து இறக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷை அந்த கூடையில் அப்படியே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது மனசுக்கு. ஒரு ஒர்த்தான பொருளை தான் நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து வாங்கிட்டு போகிறோம், இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படிங்கிற சந்தோஷம் இருந்துச்சு. ஸோ வாங்குறத விட வேடிக்கை பார்க்குறது சூப்பராக இருந்துச்சு.
அது என்னதுக்கா?
என்னன்னே தெரியும்.
இல்ல, கடம்பா வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி.
100 தான். வாரி வாரி வச்சுக்க 100 ரூபா. மற்ற சைஸ் வராது 100 ரூபாய்க்கு. வாங்க,
ஏதோ அடிபட்டு
எதை அடிபட்டது ஒன்று காட்டுங்க. அதுவா காட்டுங்களா? அது காட்டுங்களா? இது குடல் தட்டை இங்கே பாருங்க. இங்கே அம்மா, இங்கே பாருமா. இல்லை வேற மாத்தரமா பாருமா. அம்மா இங்கே பாருங்க, அடிபட்டுக்கிட்டீங்கல்ல. ஓகேவா? இந்த பாரு, வயிறுலாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆஞ்சி தானம்மா எடுக்க போற. அப்படியேம்மா உங்களுக்கு கொடுப்பாங்க.
மீன் ரெண்டு போடு.
தரேன் தரேம்மா. அப்படிலாம் கொடுக்க மாட்டேம்மா. மீன் நல்லா இருந்தா தான்
ஒரு ரொம்ப 30 கிலோமீட்டர் தாண்டி வந்துருக்கோம். கெட்ட மீன் எதுவுமே கொடுத்துறாத.
நீ 50 கிலோமீட்டர் கூட எடுத்துன்னு போயிட்ட.
கெட்ட மீன் எதுவும் கொடுத்துறாத.
50 மீன் அதான் சொன்னேன், 50 கிலோமீட்டர் கூட எடுத்துன்னு போயிட்டுருனே. நீ 50 கிலோமீட்டர்ல 30 ஏன் போற?
என்ன மீன் அது?
100 கூட போ, ஒன்னே பிரச்சனை இல்லை.
இது என்ன மீன்?
இது நான் மதியமா பரவாயில்ல. சூப்பரா மீன்
ஒரே ஒரு மீனா?
குடிச்சா மாட்டீங்களே. 100 ரூபாய்க்கு கூட வாரி வாரி கத்துறேன் 100 ரூபாய்க்கு.
கொடுவா இது? கம்மியாக தான் இருக்கு. நிறைய மீன், நிறைய இருக்கு.
350 ரூபாய் கேட்கறாரு, கொடுக்கல. 400 ரூபாய் தருவேன், அவ்வளவுதான்.
350 ரூபா கேட்டீங்க, கேட்டாங்களா?
கேட்டு வராரு பாரு.
அதே எடுங்க, நானும் வரேன்.
நான் 5 தான் போட்டேன், இப்ப 6 இருக்கு.
அதான் கேட்டுன்னு 350 தான் கேட்குறேன். அவர் 50 ரூபா குறைக்க மாட்டார். அவரு
அண்ணா நான் 5 தான் போட்டேன், இப்ப 6 இருக்கு அதுல.
வவால்லாம் பெரிய பெரிய வவால் இருக்கு, வாங்க. என்ன வேணும்? இந்த வவால்னு சொன்னா அதுக்கேற்ற ரேட்டு 2000. 3 கிலோ. என்ன வேணும்? வவால் பெருசுலாம் இருக்குப்பா. வவால் பெரிய வவால் இருக்கு பாருங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. நானும் வாழ்க்கையில பெரிய மீன் வாங்கிட்டேன்.
அப்படியே கடல்ல விட்டுரு.
அது செத்து போச்சு அப்படின்னா இது வருத்தா போச்சு.
200.
அங்கே.
ஹாப்பியாப்பா? ஊருக்குள்ளேயே எங்கன்னா மீன் வாங்கினா 500 ரூபாவோட போயிருக்கோம்.
2 கிலோ மட்டன் வாங்கி தின்னு. மட்டன்
இல்ல இப்போ 2000 ரூபாய்க்கு மீன் வாங்கி வச்சிருக்கு. இதை கிளீன் பண்றதுக்கு ஒரு 500 ரூபாய் வேணும்.
அது வைக்க முடியுமா உள்ள?
தெரியலையே.
எவ்வளோம்மா இந்த வஞ்சிரம்?
700.
700.
பரவாயில்லையா?
அப்படியே ஃப்ரண்ட்ல வச்சிரு. இல்லை பேசாம கவர் இருக்குது வேணாம் விடு, அப்படியே வச்சிரு.
இது கவர் கவராக எடுத்து வச்சிடலாம்.
கவர் இருக்குது என்ன இருக்குது அதுக்கு தனித்தனியாக அப்படியே வச்சிரு.
இது வெயிட்டா இருக்குது.
இல்லை அது ஒன்று மட்டும் கையில் பிடிச்சிக்கோ.
ஏமா அது உள்ள வைக்க முடியாது.
வைக்கலாம். இது ரொம்ப மேல இருக்கு, இது ரொம்ப தூரம் போனோம்.
எங்கம்மா?
பூந்தமல்லி போனோம்.
3 மணி தானே போதாம இருக்குது. 1 ஹவருமா? ஏமா
பூந்தமல்லி தோவா
இருக்குதுமா பூந்தமல்லி 1 ஹவருமா?
30 கிலோமீட்டர்.
அதுவும் டிராபிக்கே இல்லாத இடம் இப்போ.
ஒரு வழியாக நாங்கள் மழையில் நனைஞ்சிக்கிட்டே வந்து காசிமேட்லேருந்து மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பயங்கர மழையில் மாட்டிக்கிட்டோம் இன்றைக்கி நாங்கள். இப்போ நான் என்னென்ன மீனெல்லாம் வாங்கியிருக்கேன், என்னென்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எவ்வளோ ரேட் விற்கிது காசிமேட்டில் அப்படிங்கிறது. இப்போ நான் வாங்கி வச்சுருக்க எல்லா மீனுமே வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக வந்து நான் எவ்வளோ ரேட்டு எவ்வளோ வெயிட்டுங்க. வெயிட்டு வந்து அங்கே யாருமே போடலை, அப்படியே கூறு கூறாக தான் விற்றாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மீன் பார்க்கலாம். இது வந்து வஞ்சரம் மீன். நம்ம வாங்கியிருந்தோம்ல ஒரு பெரிய வஞ்சரம் ஒன்று. இது வந்து கட் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த பெரிய மீனே சேர்த்து வந்து 700 ருபீஸ் கொடுத்தாங்க. 1200 சொல்லி 700க்கு நாங்கள் இதை வாங்கினோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா, இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கேஜிக்கு மேலே தான் இருக்குமே தவிர்த்து கம்மியாக இருக்காது. ஸோ 1.5 கேஜி ஒரு வஞ்சர மீன் வந்து 700 நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த எறா பார்த்தீங்கன்னா கருப்பு எறா, இது சிகப்பு எறா, இது வந்து கருப்பு எறா. இந்த கருப்பு எறா வந்து 200ன்னு வாங்கினோம். இது அப்படியே ஒரு கூறு அந்த கூடையில் வச்சுருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான எறா 200ன்னு வாங்கினோம். இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1 kg 300 gram இல்லைன்னா 1.5 கிலோக்குள்ளே இருக்கும். 1.5 கிலோக்கு மேலே இருக்காது. ஸோ ஒரு பெரிய சைஸு, இந்த சைஸு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைஸ் எறா இங்கே சென்னையில் லோக்கலில் வாங்கினோன்னா ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சிச்சு. இந்த சைஸ் எறா எங்களுக்கு 200ன்னு கிடச்சிது, ஒரு 1.5 kg. So இது கருப்பு எறா, இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து சிகப்பு எறா. இது ஃபுல்லாகவே சேர்த்தே வந்து ஒரே ஒரு கூறு. இது கண்டிப்பாக வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோக்கு மேலே இருக்கும், 2 கிலோக்குள்ளே இருக்கும், ஒரு 1.800 அந்த மாதிரி இருக்கும். சின்ன சைஸு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த எறாவை விட இது ரொம்ப சின்ன சைஸ் தான், ஒரு சைஸ் கம்மி தான். இங்கே பார்த்தீங்கன்னா சைஸ் வித்தியாசம் தெரியும்.
இது இந்த கருப்பு இறா, இது வந்து சிகப்பு இறா. இது வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். ஆயத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் நான் வாங்கிக்கிட்டேன். சரி கம்மியாக கிடைக்குது அப்படின்றதுனால வாங்கிட்டேன். இந்த சிகப்பு இறா மொத்தம் இந்த கூறு சேர்த்து ஃபுல்லாகவே வந்து 100 ருபீஸு. பயங்கர ஒர்த்து. இது 200னா இது 100 சைஸுக்காக. ஸோ இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாங்கி வச்சது பெரிய ஷீலா மீன். ஷீலா மீன் பார்த்தீங்கன்னா நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இதுவும் ஈக்குவல் டு வஞ்சிர மீன் மாதிரியே தான். இதுலேயும் நடுமுள் தான் மட்டும்தான் இருக்கும். சைடில் எந்த முள்ளுமே இருக்காது. ஃபுல் சதை தான். குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறவங்க கொடுக்கலாம். ஸோ பெரிய ஷீலா மீன் ஒன்று வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோவுக்கு மேலே இருக்கும் அது. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் 600ன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். அவங்க சொன்ன ரேட் வந்து 900. ஸோ நாங்கள் 300 லெஸ் பண்ணிவிட்டு 600 சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இதுவும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 kg இருக்குது. கண்டிப்பாக 2 kg இருக்கும், அவ்வளோ இருக்குது. ஏன்னா இதில் வந்து வேஸ்டேஜ் எதுவுமே போகல அந்த மீன்லேருந்து. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனை வந்து இதில் ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். இந்த மீன் வந்து ஐஸில் வச்சுருந்தாங்க. பட் இது எத்தனை நாள் ஐஸில் வச்சுருப்பாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இங்கே லோக்கலில் விற்கிற மாதிரி ரொம்ப நாள் ஐஸ்லலாம் இருக்காது. மேபி 1 டே அந்த மாதிரி ஐஸில் வச்சு தான் இருக்கும். இன்னும் கூட சில்னஸ் அப்படியே இருக்குது இதில். இது ஒன்று தவிர்த்து மற்ற எதுவுமே வந்து ஐஸில் வைக்காத ஃப்ரெஷ்ஷான ஐட்டம். அதில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படி கல் மாதிரி இருக்குது இந்த மீன். இந்த மாதிரி மீன் நான் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் நான் கையில் தொட்டு கூட பார்த்தது கிடையாது இத்தனை வருஷத்தில். ஸோ இது வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன். இது வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, பாறையோ தேங்காய் பாறைன்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து தேங்காய் பாறை மீன். இது வந்து இந்த ஃபுல் கூறு சேர்த்தே வந்து 150 ரூபா, 200 ரூபான்னு சொன்னாங்க, 150 ரூபான்னு கொடுத்தாங்க. சாலிடாக 2.5 கிலோ கிட்ட இருக்கும். ஏன்னா இந்த ஒரு மீனே பார்த்தீங்கன்னா 3/4 கிலோக்கு மேலே இருக்கும். பயங்கர வெயிட் இது. ஸோ இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன். இது எல்லாமே ஒரே இனத்தை சேர்ந்தது. கலப்பட மீன் கூட வச்சுருக்காங்க. அது வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். எல்லா மீன்லேருந்தும் கலப்படமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரே வகையான மீன் தான். 150ன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட் டைம் எவர் என்னோடய லைஃப்பில் கடம்பா வாங்கினதே கிடையாது. பட் பீச்சுக்கு போனால் கடம்பா சாப்பிடாம வந்ததாலே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ வந்து கடம்பா வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது வந்து செய்ய தெரியுமா செய்ய தெரியுமா கேட்டு கேட்டு வாங்கி கொடுத்தாரு. க்ளீன் பண்ணலாம் தெரியும். அப்படியே சும்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான், எப்படி தான் வருது இந்த டேஸ்ட் அப்படின்றதுக்காக. வந்து ஒரே ஒரு கூறு 100 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். பா கடம்பா எவ்வளோன்னு வாங்கணும்? 150, சாரி 115 வாங்கணும். இந்த ஒரு ஃபுல் கடம்பாவும் சேர்த்து ஒரு 1 kg இருக்கும். 1 kg கண்டிப்பாக இருக்கும். 1 kgயை விட அதிகமாக இருக்கும். ஒரு 1 200 அந்த மாதிரி இருக்கும். ஸோ கடம்பா வந்து திட்டமான சைஸ் தான். இந்த மாதிரி கடம்பா தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கடம்பா தான் பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே வந்து ஒரு வித்தியாசமான கடம்பா வச்சுருந்தாங்க. என்ன சொன்னாங்க, அது என்னவோ ஒரு பேர் சொன்னாங்க அந்த கடம்பாக்கு. அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. சரி, நம்ம இது ஃபஸ்ட்டு டைம் வாங்கியிருக்கோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நண்டு.
கடலில் கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டமும் நான் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு ஸ்டோர் பண்ணால் கூட பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம ஆல்ரெடி பழசு வாங்கி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றத விட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றலாம். ஸோ அந்த ஐடியாவில் தான் நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கூறு 200 ரூபாய்க்கு கம்மி அந்த ஆயா இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ இருக்கும்? ஒரு 1 kg இருக்கும். 1 kg அந்த பக்கம் தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. ஸோ இந்த ஃபுல் நண்டு சேர்த்தே வந்து அவங்க 200 சொல்லி நாங்கள் 150க்கு கேட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம். 150 கம்மி தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அந்த ஆயா. ஸோ இது வந்து மொத்த நண்டுமே சேர்த்து வந்து 150. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு மீன் வாங்கியிருக்கேன். அது ஃப்ரெஷ்ஷான மீன் தான். ஆனால் இந்த மீனுக்காக என் ஹஸ்பண்ட் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க வர வழியெல்லாம். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப வந்து கொல கொலன்னு ஆயிடுச்சு. இது ஆல்ரெடி நாங்கள் வாங்கும் போதே அங்கே கொல கொலன்னு தான் இருந்துச்சு. அதுலேயும் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த மீனை வாங்கி இந்த கூடையோட அடியில் வச்சதுனால இது மேலே வைக்கிற எல்லா மீனும் வெயிட் தாங்க முடியாமல் ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். இது வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு, அதனால வந்து இது கெட்டு போன மீன், ரொம்ப பழைய மீன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த மீனை பிடிச்சி பார்த்தோம்னா இந்த வால் பகுதியை பிடிச்சோம்னாக்கா ரொம்ப வளையாமல், இப்போ இது நசுங்கினால லைட்டாக வளையுது, இல்லைன்னா அப்படியே கம்பி மாதிரி நிற்கும். உங்களுக்கு நான் தொட்டு பார்க்கும் போதே தெரியும், பயங்கர கல் மாதிரி செம ஃப்ரெஷ்ஷான மீன். பட் வலையிலேருந்து அடிபடுற மீன் இது எல்லாமே. இன்றைக்கி பிடிச்ச மீன் தான், பட் வலையிலேருந்து அடிபட்டதுனால இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிருக்கு. அதுலேயே நாங்கள் வேறு போட்டு நசுக்குனதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மீன் மொத்தமாக சேர்த்தே பார்த்தீங்கன்னா இது வெயிட்டு ஒரு 2.5 கிலோ மீன் இருக்கும். 2.5 கிலோ மீன் சேர்த்தே 100 ரூபான்னு தான் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டாக்கா இது எல்லாமே க்ளீன் ஆகிடும். இது ஒன்று மட்டும் தான் நாங்கள் கொஞ்சம் டேமேஜாக வாங்கிட்டு வந்துட்டோம். மற்றபடி வாங்கின எதுவுமே வந்து வேஸ்ட்டு நான் சொல்லவே மாட்டேன். பயங்கர ஒர்த்து. எடுத்துகிட்டு போன 2000 ரூபாய் கிட்டத்தட்ட இதுக்கே வந்து செலவாயிடுச்சு, 2000 ரூபாய்க்கு மேலேயே. ஸோ இவ்வளோ தான் நாங்கள் வாங்கின மீன் எல்லாமே. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து kaasimedu மார்க்கெட்டுக்கு போய் வாங்குறவங்க வந்து கொஞ்சம் பேரம் பேசி வாங்குங்க. டி நகர் மாதிரியே தான் நம்ம பேரம் பேச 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 நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு போனோம்னா அவங்களே வந்து கூப்பிட்டு ஓகே 200 எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கும் லாபம், நம்மளுக்கும் லாபம், நம்மளுக்கும் ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் கிடைக்கிது. அதனால் வந்து இவ்வளோ தான். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் kaasimedu போன எக்ஸ்பீரியன்ஸு. எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல, ஓகே நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கேயே வந்து எண்ட் ஆகுது. எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. நாங்கள் காலையில் போனது இப்போ 9 o'clock ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாம் போய் இப்போ சாப்பிட போகிறோம். டிஃபன் சாப்பிட்டு அப்புறமேட்டுக்கா லஞ்சுக்கு என்னென்ன சமைக்கலான்றதை பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ இங்கே எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.